அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை ஜோதி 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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. தினம் தினம் மூலிகை கஞ்சி, வள்ளலார் பெருமான் அருளிய மூலிகை கஞ்சி. தயவு ஜோதி செல்வம் ஐயா அவர்கள்
எங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறேன்
குருநாதராகிய இந்த மூலிகை கஞ்சியை அவர் சொல்லி இந்த மூலிகை கஞ்சியை பருகி கொண்டே இருக்கிறார்கள். அவர் வழிகாட்டி ஜோதி செல்வம் ஐயா தான் வழிகாட்டி இதுக்கு மூலிகை கஞ்சினா என்னன்னு. அவருக்கு கோடியான கோடி நன்றிகள். அனைவரும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்கன்னு பேட்டி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த வயசானவர் இதுக்கு பின்னாடி அப்படியே வீடியோ வந்துட்டுருக்கோம். வேறு இந்த அம்மா பேசுகிறாங்க. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு உடல் ஆரோக்கியங்குது, உள்ளம் ஆரோக்கியங்குது, உடம்பு கை கால்லாம் தெம்பாக இருக்குதுன்றாங்க. தெம்பாக நல்லா சாப்பிட்ட பிறகு எந்த நோய் நொடி இல்லாமல் வள்ளலார் பெருமான் அருளியதனால் நல்லது. கோடியான கோடி நன்றி. இதை வழிகாட்டியாக இருந்த ஜோதி செல்வம் ஐயா அவர்களுக்கும் அவருடைய சிசியமார்களாகிய வடிவேல் ஐயா, ஜோதிடர் கார்த்திகேயன் ஐயா, ஐயா அறக்கட்டளை திரு அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையின் சார்பாக எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி, கோடியான நன்றி. பாருங்கள், மாணவர்கள்லாம் சின்ன சின்ன இளையவர்கள்லாம் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆக உக்காந்துட்டு இருக்காருல்ல பெரியவர் ஐயா, அவர் அடுத்தது பேட்டி எடுக்கிறாங்க. அவருக்கு கட்டி இருந்துச்சான், கட்டி கழுத்து ஓரத்தில் கட்டி இருந்துச்சு. நிறைய மாத்திரை சாப்பிட்டேன், நிறைய இடத்துல போய் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது நான் அந்த மூலிகை கஞ்சி சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்ட பிறகு அந்த கட்டியே காணாமல் போச்சு.
சொல்லட்டுமா? நான் பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் சொல்லிட்டேன்.
கை கால்லாம் ரொம்ப சுஸ்தாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்குது.
நான் சுகுணா, நான் அவளுக்கு அட்வைஸ் பண்ணி கலைவாணின்றவங்கள வர வந்து குடிச்சா எனக்கு ரொம்ப நெஞ்சு கரிப்பெல்லாம் வரும், அதெல்லாம் இப்போ வர்றதில்ல, எனக்கு ரொம்ப இது, நீயும் வந்து குடி அப்படின்னு சொல்லி அவளை நான் கூட்டிகிட்டு வந்தேன்.
சுஸ்தாக இருந்ததெல்லாம் கை காலெல்லாம் நடுக்கம் வருமா, நடுக்கம்னா அப்படியே கை கால்லாம் அதிருமா. அந்த கை கால்லாம் அதிரத்துக்கு தான் அதெல்லாம் சாப்பிட்ட பிறகு இந்த மூலிகை கஞ்சி சாப்பிட்ட பிறகு அவ்வளோ அருமையாக இருக்குதான். இந்த யூடியூப் பார்த்து கொண்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அவங்களுடைய கோடியான கோடி நன்றி.
டயத்தில் கூட்டிகிட்டு வந்தேன். அவள் இல்லைக்கா இல்லைக்கா வா வா
எல்லாருக்கும் விளம்பரம் பண்ணுங்க. மூலிகை கஞ்சின்னா ஊத்தங்கரை தாலுகா முழுவதும் விளம்பரம் பண்ணுங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் விளக்கம் விளம்பரம் பண்ணுங்கள்.
இன்னைக்கு
அனைவரும் பருகினோம், எல்லாரும் சந்தோஷமாக இன்புற்று வாழ வேண்டும்.
அப்புறம் வந்து வாடி வடலூர் போலான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறேன்.
உடல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். ஒரு மனிதனுக்கு உடல் ஆரோக்கியம்தான் மிக சிறப்பானது.
சரி, இல்லைக்கா என் பேர் எழுதலை, என்ன நான் என்ன சொல்லி எழுதிட்டேன், நீ வா வந்துக்கிறோம்.
அந்த உடல் ஆரோக்கியம், உள்ளம் ஆரோக்கியம் தெளிவு பெற வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னா என்ன? தீப ஒளின்னா என்ன? ஜோதின்னா என்ன? வள்ளலார் பெருமான்னா என்ன? அருட்பெரும் ஜோதின்னா என்ன? இந்த மூலிகை கஞ்சி அவ்வளோ அருமையாக இருக்குதுன்றாங்க. எல்லா மூலிகை பொடி கலந்து மூலிகை கஞ்சி குடிச்சிட்ருக்காங்க. ஐயா ஜோதி செல்வம் ஐயா அவருடைய அறிவுறுத்தல் படி ஜோதி செல்வம் ஐயா தான் வழிகாட்டியே. வடலூர்லேருந்து வந்தார். வள்ளலார் பெருமானே வந்த மாதிரி தான் ஐயா ஜோதி செல்வம் ஐயா வந்த பிறகு தான் மூலிகை கஞ்சின்னா என்ன அது வரையிலும் எங்களுக்கு தெரியாது தான். மூலிகை கஞ்சின்னா என்னன்னே தெரியாது. ஆ மூலிகை கஞ்சி கொடுங்க அப்படின்னு அவர் அறிவுறுத்தினார். ஐயா நாங்கள் பார்க்குறோங்க ஐயா, நாங்கள் ட்ரை பண்ணுறோங்க ஐயான்னு சொல்லுங்கள். உங்களால் முடியும், நீங்கள் கொடுங்க, சாமி இருக்கார், எல்லாம் அப்பா இருக்கார், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளலார் பெருமான் இருக்கார், அவர் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார், நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், ஸ்டெப் எடுத்தீங்கன்னா போதும், ரெடி ஆகிடும் அப்படின்னார். மூலிகை கஞ்சி பாருங்கள், அந்த பாட்டிமாரெல்லாம், அந்த பெரியம்மாமார், அம்மாமார் ஆ எல்லாரும் குடிச்சிட்ருக்காங்க, அருமையாக இருக்குதுன்றாங்க. உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம், மிக மிக முக்கியம். இதுக்கு பின்னாடி வரும் பாருங்கள் யூடியூப், அதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதே யூடியூப்பில் தான் அவர் பெரியவர் நல்லா பேசிகிட்டு இருக்கார். அவருடைய குரல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது வாய்ஸு, இருந்தாலும் உத்து கவனிங்க, சவுண்டு வச்சுட்டு கவனித்து பாருங்கள். அவ்வளோ அருமையாக பேசிகிட்டு இருக்கார். என் உடலில் இருந்த நோய் எல்லாம் போயிடுச்சுன்றார். அந்த அம்மா உடலில் நோய் போயிடுச்சுன்றார். ஆரோக்கியம் நல்லா இருக்குதுன்றார். குழந்தைங்கள்லாம் நல்ல கல்வி வருதுன்றாங்க. குழந்தைங்கள்லாம் இதை குடிச்சிட்டு பிறகு நல்ல கல்வி வருது, உடல் ஆரோக்கியங்குது, சந்தோஷமாக இருக்கிறேங்க, எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறேங்க அப்படின்றாங்க. அப்போ வாங்கி குடிக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு சொல்லிட்டு குடிங்க, மகா மந்திரம். அந்த மந்திரம் தான் மிக மிக உத்தமம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி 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 ஜோதி. பாரு இப்போ சொல்கிறார் பாருங்க,
கோட்டீஸ்வரனா இருக்காங்க. அவங்க லிங்கம் போட்டு வச்சு ப்ளெயினாக அருமையாக இது பண்ணுறாங்க. தானம் தர்மம் நிறையா தான். பெங்களூர்லலாம் நல்லா அருமையாக நடக்குது.
அவர் சொல்கிறத நல்லா உத்து கவனிங்க. சிவாய் நம்ம அடுத்த வீடியோவும் அவரு தான் வரும். எல்லா இடத்துலையும் பாஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டார். இந்த பாட்டியம்மா கூட சொல்கிறாங்க, அடுத்தது பெரியவர் சொல்லுவார், திரும்ப சொல்லுவார், ஆ நல்லா இருக்குது உடல் ஆரோக்கியம், எழுந்தே நடக்க முடியாதுன்றாராம், கை கால்லாம் அதிரும் ஒன்று வரான், கை கால்லாம் அதிருது எனக்கு வலுவில்லாத இருக்குதுன்னா அந்த கஞ்சியுடைய மகிமை, வள்ளலார் பெருமானுடைய ஆசீர்வாதம். வள்ளலார் பெருமான் தான் இதை அவ்வளோ ஒரு மிராக்கலாக பண்ணியிருக்கார். அவருக்கு கோடியான கோடி நன்றி. மிராக்கல் என்ன அப்படின்றது ஒரு மிராக்கலான ஒரு செய்தி. உடம்பே ஆரோக்கியம் பண்ணிட்டார், கட்டியே இல்லாமல் பண்ணிட்டாரம்மே. அந்த கட்டியே இல்லாமல் பண்ணிட்டு இருக்கிறார் அந்த பெரியவருக்கு. ஆ எங்களுடைய அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருளாலும் வள்ளலார் பெருமானுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன் அப்பனே. அந்த மூலிகை கஞ்சியாலேயே அந்த இதை போயிட்டுன்னா மெல்மேலும் என்னென்ன செய்வீங்க, அற்புதங்களை எவ்வளோ செய்வீங்க. ஆ உங்களுக்கு அப்படியே மெய் சிலிர்க்குது. எங்களுக்கு பேசும்போதெல்லாம் அந்த மகா மந்திரத்தை சொல்லும் போது மெய் சிலிர்க்குது. ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி, ஜோதி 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 அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. மூலிகை கஞ்சி விளையாட்டாக நினைக்காதீங்க ஐயா. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, வேஸ்ட்டு பண்ணாதீங்க, தயவு செய்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. மூலிகை கஞ்சி நிறைய பேருக்கு எடுத்து போய் கொடுங்க, கீழே ஊற்றாதீங்க. நிறைய மூலிகை கஞ்சி அது வள்ளலார் பெருமானே கொடுக்குற மாதிரி தான் இது. ஜோதி செல்வம் ஐயா தான் இதுக்கு வழிகாட்டி. கோடியான கோடி நன்றி அவருடைய பொற்பாதங்களுக்கு, கோடியான கோடி நன்றி. அவருடைய காலங்காலமாக அவர் பேர் இருக்கும்.
இப்போல்லாம் ஒரு பயங்கரம்.
திரும்ப அந்த பெரியவர்கிட்ட பேசி பேசியிருக்காங்க,
எவ்வளவு பெருசு இருந்துச்சுப்பா கட்டி, நானே பார்த்தேனா.
ஆ
வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள்.
சொல்லுப்பா, இப்ப சொல்லுங்க.
ஆ ஆ
கட்டி இது மாதிரி பெருசா இருந்துச்சு சொல்லுங்க.
சரிம்மா.
சொல்லு, வீடியோவில் சொல்லு.
நீங்க பேசுங்க.
கட்டி இருந்துச்சு நல்லா ஆயிடுச்சுன்னு பேசுப்பா. அந்த பையன் போட்டா பிடிக்கிறான், பேசு.
ஆ ஆ என்ன குட்டி?
சொல்லு, நீ சொல்லு. கட்டி இருந்துச்சு அது நல்லா
ஆ
இருப்பா.
ஆயிடுச்சு கஞ்சி குடிச்சுன்னு சொல்லு.
மூலிகை கஞ்சி திரும்ப குடிக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் சாப்பிட்றாரு. உடல் ஆரோக்கியமாக்குது, உள்ளம் ஆரோக்கியமாக்குது. கட்டி எங்கே போயிடுச்சுன்னே தெரில, கை கால் வலு இழந்ததெல்லாம் திருப்பி நடுக்கமெல்லாம் கம்மியாயிடுச்சு அப்படின்றார். ஆ எல்லாருக்கும் அவரு போய் சொல்கிறாரு, எல்லாரும் வாங்க அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை கும்பிடுங்க, ஆ சாமியை நினைங்க, கையெடுத்து வேண்டுங்க, அருட்பெருஞ்சோதி மிராக்கலான ஒரு செய்தி செய்கிறாரு. ஆ எவ்வளோ அருமையான ஒரு இது தெரியுங்களா ஜோதி வடிவம்னா. எனக்கு ஆச்சரியமாக்குது உண்மையாகவே. இந்த வீடியோ போடுறவருக்கு ஆச்சரியம்தான். இந்த மாதிரி ஒரு செயலெல்லாம் பண்ணிகிட்ருக்காருன்னா டீ காபி குடிக்கிறதுக்கு பதில் இது குடிச்சிட்டு போனாவே நல்லதாக இருக்கும். ஆ எல்லாம் எப்பேற்பட்ட மிராக்கலான ஒரு செய்தி தெரியுமா? கஞ்சி குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு மிராக்கலான செய்தி சொல்கிறார் பாருங்க.
வயிற்றுல கட்டி இருந்துச்சு. இந்த கஞ்சி குடிச்சு எல்லாம் சுமார் ஆயிடுச்சு. நல்லா இப்போ குடிக்கிறேன், சாப்பிட்றேன், எல்லாம் நடந்து போகிறேன் வர்றேன். இதனால் கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன் நான். இங்கே வந்து இங்கே வந்து நான் இங்கே வந்து நான் வந்து சாமி கும்பிட்டதுனால சீக்கிரம் எனக்கு சுமாராச்சு.
எவ்வளவோ மாத்திரை வாங்கி முழுங்கணும், நல்லா ஆகலன்னு.
நான் எதுவுமே செய்யலை, ஆண்டவனை கையெடுத்து கும்பிட்டேன், எல்லா காரியமும் வெற்றி.
ம்.
ஊசி மாத்திரை எதுக்கும் கேட்கல. ஆனால் இந்த கஞ்சி குடிச்சு உங்களுக்கு கட்டி நல்லாயிடுச்சு.
ஆ என்னம்மா?
பெருசாக இருந்துச்சுக்கா, நான் கூட பார்த்தேன் அந்த இடத்துல இருந்துச்சு அப்பாவுக்கு அண்ணாத்த.
ஆ பள்ளம் முழங்கு கிழங்கு எல்லாமே சொல்லுது.
ஆ பெரிய கட்டியாக தான் இருந்துச்சு, பார்த்துருக்கேன்.
ஆ ஆ எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டோமா உங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
அப்படி இந்த ரோட்டில் வந்து எத்தனையோ நாள் இங்கே வந்து படுத்து கூட இருக்கேன் நான்.
ஆ
அதனால தான் இந்த கஞ்சி குடிச்சு அது ஆண்டவனுடைய மருந்து இது.
அதில் வந்து எடுத்து போட அம்மா வாங்கி வைக்கிற மாதிரி கிளாஸ் ஊற்றி வைக்கிறேன்.
ம்
ஆண்டவனுடைய மருந்து இது.
ம்
எப்போ இருந்தாலும் நல்லதே ஆகும்.
எடுத்து போய் வீட்டில் போய் இங்கே வச்சு மூச்சிட்டு கிடக்குமா?
ம்
நம்பணும்மா, நம்பினவருக்கு நடராஜன், நம்பாதவனுக்கு யமராஜன்.
வந்து ஊற்றி அப்படியே எடுத்து போய் வைக்காவா?
இது ஈஸ்வரனுடைய ஒளி இது.
ம்
அதனால் நம்பினால் ந நல்லதாகுது, நம்பலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்
நமக்கு ராசி இங்கே வந்து போகணுன்ட்டு இருக்குது, போயிடுச்சு, அவ்வளோதான்.
ம்.
வேறு என்னம்மா பேசணும்? போதுமா? ஆ
நீங்கள் உங்களுக்கு எப்படி அது குடிச்சு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ சரிம்மா.
ம் சரிப்பா.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அங்கேயும் வர வர சொல்லியிருக்கேன்.
ம்
வந்து சாமியை கும்பிடுங்க, உங்கள் நோவு போகிற மாதிரி இருந்தால் போயிடுது.
ம்
மிச்ச பேருக்கு சொல்லியிருக்கேன் நான். நமக்கு சுமார் ஆச்சு. ஒரு பத்து பேருக்கு சொன்னால் வந்துதான் அவன் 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 ரிப்பேர் ஆகட்டும்.
ம்
உடம்பு
சரி.
மயக்கம் வந்துடும், கீழே விழுந்துடுவேன், பல தொந்தரவுமா. இன்னைக்கு இது இது ஒரு நாலு நாளாக சாப்பிட்டு தான் இப்போ சுமார் அது ப அது இதே இல்லை.
ம்
மாத்திரையும் குடிச்சு குடிச்சு பேஜாராகிடுச்சு. என்னவோ நம்ம வாழ்க்கையில் எது எது அமையா அமைந்தோ அது எந்த இடத்துல வந்து நல்லதாகணும்னு இருக்குதோ அந்த இடத்துல நல்லதாகும். எனக்கு சந்தோஷமாக இருக்குதுமா. இது வந்து இங்கே கும்பிட்றவங்களுக்கு எல்லா காரியமும் வெற்றி ஆகும். அதுதான் நான் அந்த ஈஸ்வரனை கும்பிட்றேன்.
ஈஸ்வரன் வந்து
நீங்கள் லிங்க பூஜை செய்கிற ஆளுங்க, லிங்க பூஜை செய்கிற ஆளு.
ம்
இந்த பக்கம் லிங்கம் எல்லாம் போடுறதில்ல, அந்த பக்கம் போகணுங்க. ஒசூர் தாண்டிட்டா உங்கள் ஆளுங்க உங்கள் ஆளுங்கெல்லாம் நல்லா பெரிய கோட்டீஸ்வரனாக இருக்காங்க. அவங்களுக்கு லிங்கம் போட்டுட்டு க்ளீனாக அருமையாக இது பண்ணுறாங்க. தானம் தர்மம் எல்லாமே பெங்களூர்லலாம் நல்லா அருமையான பணக்காரங்க இருக்காங்க.
சரி, கஞ்சி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அவர் சொன்னதை கேட்டிங்களா ஐயா? ஆ நிறைய மருத்துவ செலவு ஆகுமா, டேப்லெட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடுவாராம்.
வெறும் டம்ளர் குடி.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுறாராம். ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லிகிட்டு இருப்பார், மருத்துவ செலவு ஆகுதுங்கய்யா, டேப்லெட்டெல்லாம் எவ்வளோ சாப்பிட்டேங்க அப்படின்னு.
சொல்லு.
ஆ உண்மையிலே எங்களுடைய வள்ளலார் பெருமானுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். மிக மிக மிராக்கலான ஒரு செய்தி.
உண்மையான செய்தி. திடீர்னு காணாமல் போயிருக்கு ஒரு கட்டி, திடீர்னு காணாமல். அது எங்களுடைய அப்பா, எங்களுடைய தெய்வம், எங்களுடைய குருநாதரே அவர் தான். எங்களுடைய தெய்வமே கடவுளே அவர் தான். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, கருணையோ கருணை, ஜோதி, அருட்பெரும் ஜோதி. எவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் அறுத்து அப்படி க்ளீனாக முடிச்சு கொடுத்துருவாராம் உடம்புல. அதுக்கு தான் அரு பெரும் ஜோதின்னு சொல்லியிருக்கிறார். நல்லா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, இன்புற்று வாழுங்க, மக்களுக்கு பரப்புங்க, இந்த உலகம் பூரா பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை கஞ்சி பருகி பாருங்க, மூலிகை கஞ்சி சாப்பிட்டு பாருங்க. அனைவரும் உள்ளமும் இன்புற்றுமும் இந்த உல உடலும் இன்புற்று வாழ வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை.
கொஞ்சம் யாரே குடி.
ஐயா ஜோதி செல்வம் ஐயா அவர்களுக்கு கோடியான கோடி நன்றி. ஐயா வழிகாட்டியாக இருந்தவர், கோடியான கோடி நன்றி.
தண்ணி
என்ன இவ்வளவு தண்ணியாட்டம் விடுது?
திரு அருட்பிரகாச அறக்கட்டளை சார்பாக அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடியான கோடி நன்றி.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தண்ணி இல்லைங்க, அது மேலே அப்படி இருக்கு. ம்
அந்த உறுப்பினர்களுக்கு கோடியான கோடி நன்றி. எல்லாரும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
புடவை மாதிரி தான் இருக்கு அது ஜாக்கெட்டு.
எல்லாருக்கும் இந்த யூடியூப்பை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க.
புடவை தானே கட்டிட்டு இருக்கீங்க.
அப்போ தான் என்ன மிராக்கலான செய்தியெல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியும், எல்லாருக்கும் புரியும்.
என்ன முகம் அழகா தெரியுறீங்க.
மூலிகை கஞ்சினா என்ன, மூலிகைனா என்ன, அன்னதானம்னா என்ன, அருட்பெருஞ்சோதினா என்ன, ஆண்டவர்னா என்ன, வள்ளலார் பெருமான் என்ன என்ன அப்படின்றது அவ எல்லாருக்கும் தெரியும்.
ரெண்டு கஞ்சி அங்க வாங்க.
ஆ அவ்வளோ ஒரு இது மிராக்கலான ஒரு செய்தி செஞ்சுருக்கார்.
பாக்ஸு கப்ளைன் பேரையா?
சூப்பர்.
ரெண்டு கைக்கு ரெண்டு கஞ்சி.
ம் எங்கள் கோடியான கோடி நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
எவ்வளோ காணும்? சாந்தி காணும்.
அப்பா, உங்களை பாதத்தை தொட்டு வணங்குகிறேன். மென்மேலும் இந்த மூலிகை கஞ்சி வளர்ந்து கொண்டே இருக்கணும், மென்மேலும் ஆ அன்னதானம் வளர்ந்து கொண்டே இருக்கணும்.
யாருக்குப்பா ரெண்டு கிளாஸ் கஞ்சி? ம்.
மக்களுக்கு வலுவு கொடுங்க, பேச்சாற்றலை கொடுங்க, செயலை கொடுங்க.